இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா மாவட்டம் எஸ் ராயவரத்தை சேர்ந்தவர் கொண்டலராவ். இவருக்கு வயது 49. இவர் தனியார் நிறுவன ஊழியர். இவருடைய மனைவியின் பெயர் உமா. இவர்களுக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறார்கள். அதே பகுதியை சேர்ந்தவர் சிரஞ்சீவி. இவர் காக்கிநாடாவில் பெண்கள் பயன்படுத்தும் மணிப்பர்ஸ், பேக் உள்ளிட்டவை வியாபாரம் செய்து வந்தார். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு சிரஞ்சீவினுடைய கடைக்கு சென்ற உமாவுக்கும் இந்த சிரஞ்சீவிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியது. கணவரிடம் இந்த சிரஞ்சீவி தன்னுடைய தூரத்து உறவினர் என்று அறிமுகம் செய்து வைத்தார். சிரஞ்சீவியும் உமாவும் மது அருந்திவிட்டு உல்லாசமாக இருந்து வந்தனர். இவர்களுடைய கள்ளக்காதல் விவகாரம் கொண்டலராவுக்கு தெரிய வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த கொண்டலராவ் மனைவியை துன்புறுத்தி வந்திருக்கிறார். கணவன் தன்னை துன்புறுத்தி வருவதாக சிரஞ்சீவியிடம் உமா தெரிவித்தார். இதனால் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய கணவனை தீர்த்து கட்ட முடிவு செய்தார். சம்பவத்தன்று கொண்டலராவை காக்கிநாடா ஆஸ்பத்திரியில் சர்க்கரை வியாதிக்கு சிகிச்சை அளிப்பதாக கூறி காரில் அழைத்து சென்றார். சிகிச்சை முடிந்து மறுநாள் இரவு காரில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தார்கள். ராகில கொத்தூர் என்கின்ற இடத்தில் வந்தபோது தயாராக இருந்த சிரஞ்சீவி மற்றும் அவருடைய நண்பர்கள் காரை நிறுத்தியிருக்கிறார்கள். அப்போது அவர்களுடன் உமாவும் சேர்ந்து கொண்டு கொண்டலராவை கழுத்தை இறுக்கி கொலை செய்திருக்கிறார்கள். பின்னர் ராவுலபாலம் அருகே உள்ள கோதாவரி ஆற்றில் கொண்டலராவினுடைய பிணத்தை வீசியிருக்கிறார்கள். கணவர் காணாமல் போனதாக எலமஞ்சி போலீசில் உமா புகார் கொடுத்தார். கொண்டலராவின் உறவினர்கள் உமா சிரஞ்சீவி என்பவருடன் கள்ளத்தொடர்பு வைத்திருந்ததாகவும் அவர் மீது சந்தேகம் இருப்பதாகவும் போலீசில் புகார் கொடுத்தனர். போலீசார் சிரஞ்சீவியை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரித்தனர். இந்த விசாரணையில்தான் மேற்கண்ட உண்மைகள் அனைத்தும் தெரிய வந்திருக்கிறது. அதன் பிறகு போலீசார் வழக்கு பதிவு செய்து உமா மற்றும் அவருடைய கள்ளக்காதலன் சிரஞ்சீவி, அவருடைய நண்பர் சைதுர்கா ஆகியோரை கைது செய்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.